ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரம் இட்லி பார்க்கலாம். நான் வந்து ரேஷன் அரிசிலேயே செய்கிறேன். இப்போ இந்த காஞ்சிபுரம் இட்லி புழுங்கல் அரிசியும் பச்சை அரிசியும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஆழாக்கில் ஒரு அழாக்கு புழுங்கல் அரிசி, ஒரு அழாக்கு பச்சரிசி, இதுலேயே உளுத்தம்பருப்பும் ஒரு அழாக்கு. இப்போ இது மூணுத்தையுமே நான் ஊற வச்சுட்டேன். ஒரு நாலு ஹவர் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ காட்டணுன்றதுக்காக இப்போ இதை எடுத்து காமிச்சிருக்கேன். ரேஷன் அரிசி தான் நான் ஊற வச்சுருக்கேன். ஸ்பூ ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயமும் இந்த மாதிரி ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூனு, நார்மல் ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இது மூணுத்தையும் ஊற வச்சாச்சு. ஒரு நாலு ஹவராக ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு வாட்டி கழுவி இப்போ அரைக்க போகிறேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒன்றா போட்டுட்டேன். பச்சரிசி, புழுங்கலரிசி, வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு இப்போ அரைச்சிக்கலாம். அரைக்கிறது வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நம்ம ரவா பக்குவத்துக்கு இந்த மாவு அரைக்கணும். ரவைக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜில் கூட இருக்கலாம். அந்த நொய் மாதிரி நொய்யை ரெண்டாக உடச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அரைச்சிக்கணும். இந்த கொர கொரப்பு இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து ஒரு மூணு ஈடாக போட்டு நான் அரைக்கிறேன். மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கிறேன். ரெண்டு வாட்டி அரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ மூணாவது ஈடாக அரைச்சி ஊற்றியாச்சு. இதில் உப்பு போட்டு நம்ம கை வச்சே கலக்கி விட்டுடுறேன். நான் வந்து ஒரு ஏழு மணிக்கு அரிசி ஊற வச்சேன். ஒரு மணிக்கு அரைச்சிருக்கேன். அரைச்சி உப்பு போட்டு ஊற வச்சிட்டோம்னா ஒரு ஏ நைட்டு ஒரு ஏழு எட்டு மணிக்கு மாவு நல்லா கொஞ்சம் புளிச்சு வந்துடும். மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ டைமு நல்லா ஒம்பது மணி ஆகுது. பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவனை கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். இன்றைக்கி லேட் ஆகிடுச்சி. அதுக்குள்ளே நல்லா புளிச்சு வந்துடுச்சு. இல்லை ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போது இதுக்கு நெய் காயட்டும். இதுக்கு வந்து மிளகு, சீரகம், பெருங்காயம், சுக்கு இதெல்லாம் போட்டு தாளிக்க போகிறோம்.
முந்திரி எடுத்துக்கிறேன். முந்திரியை வந்து ஒரு நா நாலஞ்சு முந்திரி, முழு முந்திரிங்க தான். ஒரு கைப்பிடி முந்திரி போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம், அது உங்கள் சௌரியம். முந்திரி வந்து ஆப்ஷனல் தான். சீரகமும் மிளகும் போட்டாலே போதும். சுக்கு, பெருங்காயம். இப்போ இதில் ஒரு ஸ்பூனு சீரகம் போடுறேன். இந்த முந்திரி வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா மிளகும் ஒரு ஸ்பூனு பொடி பண்ணி வச்சுருக்கேன். பொடினா ரொம்ப பொடி பண்ணலை, தட்டி வச்சுருக்கேன். சுக்குத்தூளும் பெருங்காயத்தூளும் போட்டாச்சு. அவ்வளோதான். எடுத்து நம்ம இப்போ அந்த மாவில் ஊற்றிடலாம். கொஞ்சம் போட்டு அந்த மாவில் கொஞ்சம் அந்த கிண்ணத்தில் இந்த சுக்குலாம் இருக்குது, அது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இப்போ அந்த மாவை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலக்கிட்டு இது வந்து தைய இலை, தைய இலையில இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன் நான். இந்த இலையில இந்த கிண்ணத்தில் ஒரு அரை கிண்ணம் ஊற்றிக்கலாம். அரை கிண்ணம் மாவு ஊற்றி நம்ம வச்சோம்னா அது கொஞ்சம் ஃபுல்லாக எழும்பி வரும். எழும்பி வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு மூணு ஒரு ஒரு கிளாஸு ரெண்டு கிண்ணம் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் நீட்டாக. இந்த மாதிரி வச்சு இது வந்து ஒரு ஒன் ஹவர் ஆச்சு ரெடி ஆகிறதுக்கு, வெந்து வர்றதுக்கு. இட்லி வந்து வெந்திருக்கான்னு பார்க்கறதுக்கு நம்ம கேக்கை எப்படி குத்தி பார்ப்போமோ, மாவு ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்திருக்கு, ஒட்டி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அந்த மாதிரி தான் இதை வந்து எடுத்து வச்சுருக்கு. எனக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால் நான் என்னால் அதெல்லாம் காட்ட முடியல. இட்லியும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அந்த இலை போட்ட இலை இலையோட வாசனை அப்படியே நல்லா இருக்குது. இதை கட் பண்ணி சாப்பிட்றதா இருந்தாலும் கட் பண்ணி சாப்பிட்லாம்.
நான் கட் பண்ணலை, அப்படியே தான் கொடுக்குறேன். Thank you, thanks for வாட்சிங்.